தமிழ்நாட்டுல நூத்துக்கணக்கான இடியாப்ப வகைகள் இருக்கு. அதுல ஒண்ணுதான் நம்ம பாரம்பரிய நெல் வகையை சேர்ந்த சிகப்பரிசி இடியாப்பம். இந்த சிகப்பரிசி இடியாப்பத்தை தினம் காலை உணவா சாப்பிட்டு வந்தா உடல் எடை குறையறத கண்டிப்பா பார்க்க முடியும். இந்த சிகப்பரிசி புரதச்சத்தும் நார்ச்சத்தும் நிறைஞ்ச ஆரோக்கியமான தானியம். சிகப்பரிசி இடியாப்பம் செய்ய நம்ம அரை கிலோ சிகப்பரிசியை பயன்படுத்திக்கிட்டோம். இந்த சிகப்பரிசியை நல்லா தண்ணி ஊத்தி கழுவி உரல்ல போட்டு உலக்கையால இடிக்க ஆரம்பிச்சிடலாம். சிகப்பரிசி கூட தண்ணியை சேர்க்காம நல்லா இடிச்சு மாவாக்கி எடுத்துக்கலாம். இடிச்ச சிகப்பரிசி மாவு கூட கொஞ்சம் கொஞ்சமா தண்ணியை சேர்த்து நல்லா கட்டியா இந்த பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்ப கட்டியா பிசைஞ்ச மாவை இடியாப்ப அச்சுல போட்டு வட்டமா பிழிய ஆரம்பிச்சிடலாம். இப்ப ஒரு இட்லி போனில பிழிஞ்ச இடியாப்பத்தை வச்சு வேக வைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்ப கொஞ்சம் தேங்காய் பால்ல வெல்லத்தை சேர்த்து கரைச்சு அதை இடியாப்பத்தோட சேர்த்து சாப்பிட்டா அவ்வளவு அருமையா இருக்கும். சிகப்பரிசி இடியாப்பம் இருபது நிமிஷம் நல்லா வெந்ததும் இறக்கிடலாம்.
இந்த இடியாப்பத்தை சட்னி, ஆட்டுக்கால் பாயான்னு எல்லாத்துக்கூடவும் சேர்த்து சாப்பிடலாம்.